Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட இந்த நாளிலே வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவினுடைய தலைப்பு தேவனுடைய ரியாக்ஷன், தேவனுடைய பிரதிபலிப்பு என்ற தலைப்பிலே உங்களோடு கூட ஒரு காரியத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தேவன் மிகவும் அன்புள்ளவர், நம்மை நேசிக்கிறவர், நம்மில் அளவு கடந்த பாசமும் பற்றும் வைத்திருக்கிறவர். ஆனால் அதே நேரத்தில் நாம் அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும் பொழுது, நாம் நம்முடைய வழிகளை மாற்றிக்கொள்ளும் பொழுது, அவருடைய சித்தத்துக்கு மாறாக நாம் டிராவல் பண்ணும் பொழுது அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கிறது? ஒரு தகப்பன் தன் பிள்ளையை, கீழ்ப்படியாத தன் பிள்ளையை சொல்லி சொல்லி பார்க்கிறார். கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் ஒரு கட்டத்தில் இனிமேல் நீ என்னுடைய பிள்ளையே இல்லை என்று அவனிடத்தில் சொல்லிவிட்டு என்ன செய்கிறார்? தாயினிடத்தில் வந்து, உன் பையன் வந்தானா, உன் பையன் சாப்பிட்டானா, இங்கே உன் பையனை அப்படின்னு கேட்பார். தாம் பையன்னு சொல்கிறதுக்கு அவருக்கு வாய் வராது. ஏன்? தனக்கு கீழ்ப்படிந்து பொறுப்புள்ளவனாய் நடந்து கொண்டால் எம்பிள்ளை எம்பிள்ளைன்னு சொல்லுவார். ஆனால் இப்போ தனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்ன உடனே, அவனுடைய நடவடிக்கைகள் தகப்பனுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்ன உடனே தாயை பார்த்து கேட்கிறார், எங்கே உன் மகனை அப்படின்னு கேட்கிறார். அதே போல தாங்க ஆண்டவரும். உதாரணத்துக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் யாத்திராகமத்தின் புஸ்தகம் முதல் எட்டு ஒன்பது பத்து அதிகாரங்களிலே தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலர்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பதற்காக தேவன் எட்டு ஒன்னிலே சொல்லியிருக்கிறார், ஒன்பது ஒன்னிலே சொல்லியிருக்கிறார், என் ஜனங்கள் என்று சொல்லுவார். என் ஜனங்களை போகவிடு என்று பார்வோனிடத்தில் போய் சொல்லு என்று கர்த்தர் என் ஜனங்கள் என் ஜனங்கள் என்று உரிமை கொள்ளுகிறதை பார்க்கிறோம். அது என்ன ஒரு அருமையான ஒரு அனுபவம் பாருங்க. நம்மளை பார்த்து நான் உன் தேவன், நீ என் ஜனம், அல்லது நான் உன் பிதா, நீ என் குமாரன் என்று ஆண்டவர் சொல்வது நமக்கு எவ்வளவு பெரிய, நமக்கு கிடைத்த எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். அப்படி என் ஜனம் என் ஜனம் விடுதலையாக்கப்பட வேண்டும், என் ஜனம் காக்கப்பட வேண்டும், என் ஜனம் அடிமைத்தனத்திலிருந்து வெளியிலே வர வேண்டும் முழுமையுமாக. பார்வோன் கூட சொல்லுவான், புருஷர்கள் மட்டும் போங்க, ரொம்ப தூரமா போகாதீங்க, மிருக ஜீவன்கள் வேண்டாம் அப்படின்லாம் சொல்லுவான். கிடையாது, முழுசும் என் ஜனம் என்று உரிமை கொண்டாடும் தேவன். முப்பத்தி நாலாம் அதிகாரத்து முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் நீங்க வாசித்தீங்கன்னு சொன்னா ஏழாம் வசனம் சொல்லுகிறது, மோசேயை பார்த்து சொல்வார், சீக்கிரமா இறங்கி போ, நீ நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள் என்று சொல்லிடுவாங்க. வாசித்து பாருங்க, அந்த இடத்துல அப்படிதான் இருக்குது. உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள், நீ நடத்தி கொண்டு வந்த என்று அவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, எவ்வளவு ஒரு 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 வேதனையின் நிமித்தமாக அந்த ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பார் என்று பார்ப்பீர்களே. ஆனால் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயை காணவில்லை என்று சொல்லி பொன் கன்றுக்குட்டிகளை அவர்கள் வழிபட வழிபட்டார்கள். இது தேவனுடைய பார்வையில் அருவருப்பாய் இருந்தது என்று வாசிக்கிறோம். எனவேதான் அவர் சொல்லுகிறார் மோசேயினிடத்துல, நீ போ, உன் நீ நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள் என்று சொல்லுகிறார். பாருங்க, அது வரைக்கும் என் ஜனம் என் ஜனம் என்று சொல்லிக் கொண்டிருந்த ஆண்டவர் இப்பொழுது உன் ஜனம் என்று மோசேயினிடத்திலே சொல்லிவிட்டார் என்றால் அவருடைய அவர் அவருடைய வேதனையை பார்த்தீர்களா அன்பானவர்களே? அதுபோலதான் நீங்கள் என்றைக்கும் அவருடைய ஜனங்களாகவே இருக்க வேண்டும். நீங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை, அவர் வெறுக்கிற பாவங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பீர்களே ஆனால், அல்லது மீண்டும் மீண்டும் அவரை நீங்கள் வருத்தப்படுத்தி கொண்டே இருப்பீர்களே ஆனால், மீண்டும் மீண்டும் அவருக்கு நம்பிக்கையற்றவர்களாகவே நடந்து கொண்டே இருப்பீர்களே ஆனால், என் மகன் என்று சொல்லுகிற உரிமையை விட்டு அவர் விலகி விடுவார். இஸ்ரவேல் ஜனங்களை உன் ஜனங்கள் என்று சொல்லிவிட்டு ஒதுங்கிவிட்டது போல அப்படி செய்து விடுவார். எனவே என்றைக்கும் தேவனுக்கு சொந்த ஜனங்களாக இருப்போம். தேவனுக்கு பிரியமானதே செய்வோம். தேவனை கோபப்படுத்தாமல் பார்த்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய ரியாக்ஷனை குறித்து நாங்கள் வாசித்தோம். நாங்கள் உம்மை உமக்கு பிரியமானதை செய்யும் பொழுது நீர் எங்களை உம்முடைய ஜனமாக வைத்து உரிமை கொண்டாடுகிறீர். ஆனால் நாங்கள் உமக்கு பிரியமில்லாமல் நடக்கும் பொழுது ஆண்டவரே, நீர் அந்த உரிமையை விட்டு விடுகிறீர் என்று நாங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் வாசித்தோம் ஐயா. எனவே இதை கேட்கிற ஒவ்வொருவரும் உமக்கும் அவர்களுக்கும் இருக்கிற உரிமையை விட்டு கொடுத்து விடாதபடி அதை காத்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். தங்கள் வழிகளை உமக்கு முன்பாக நேராக்கி கொள்ள, வேண்டாதவைகளை விட்டு விலகி பரிசுத்தமான இயேசுவை சேவிக்க உதவி செய்யும். அந்த நாள் முழுவதும் எல்லா தீமைக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.